காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி பதினெட்டு. பதினான்கு பிரமாண நூல்கள். பதினான்கு பிரமாண நூல்களாவன நான்கு வேதங்கள், வேதங்களின் ஆறு அங்கங்கள், அதோடு மீமாம்சை, நியாயம், புராணம், தர்மசாஸ்திரம் என்ற நாலு. வேதத்தை பற்றியும் ஆறு அங்கங்களை பற்றியும் ரெஃபரன்ஸ் ஆவது கேட்டிருப்பீர்கள். வேதமோடு ஆரங்கம் ஆயினானை என்று தேவாரம் சொல்கிறது. நாலு வேதமும் ஆறு அங்கமுமான இந்த பத்தும் ஈஸ்வர ஸ்வரூபம் என்று அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவை போக பாக்கி நான்கு மீமாம்சை, நியாயம், புராணம், தர்மசாஸ்திரம். சதுர்தசம் என்றால் பதினான்கு, சதுர் நான்கு, தசம் பத்து. ஆகவே பதினான்கு தர்ம பிரமாணங்களை சதுர்தச வித்யா என்பார்கள். இந்த சதுர்தச வித்யைகளை நளன் கற்றுக்கொண்டான் என்று நள சரித்திரத்தில் சொல்லியிருக்கிறது. அங்கே ஸ்லேடையாக அந்த விஷயம் சொல்லப்படுகிறது. நளன் சதுர்தச வித்தைகளுக்கு சதுர்தசையை கொடுத்தான் என்று வார்த்தை விளையாட்டு பண்ணியிருக்கிறார் கவி. சதுர்தசமான இந்த பதினான்கு வித்தைகளுக்கும் நான்கு தசைகளை, அதாவது சதுர்தசைகளை கொடுத்தானாம். அந்த நான்கு தசைகள் படிப்பது, படித்ததை புரிந்து கொள்ளுவது, படித்ததன்படி நடப்பது, மற்றவர்களை நடக்கச் செய்வது என்பவை. சதுர்தசத்வம் கிருதவான் குதஹ ஸ்வயம் நவேத்மி வித்யாசு சதுர்தசஸ்வபி. இப்படி நள சரித்திரம் சொல்கிறது. இந்த பதினான்கு வித்தைகளிலே அறிவு அடங்கியிருக்கிறது. இன்னும் நான்கு வித்தைகள் இருக்கின்றன. அவைகளையும் சேர்த்து கொண்டால் பதினெட்டாகும். அஷ்டாதசம் என்றால் பதினெட்டு. இந்த அஷ்டாதச வித்தைகளில் அடங்காதது ஒன்றுமே இல்லை. லோகத்தில் உள்ள சகல வித்தைகளும் அவைகளுக்குள்ளே அடங்கிவிடும். இந்த பதினெட்டில் நேராக தர்மத்தை சொல்லுபவை முன்பு சொன்ன பதினான்கு தான். மீதமுள்ள ஆயுர்வேதம், அர்த்தசாஸ்திரம், தனுர்வேதம், காந்தர்வ வேதம் ஆகிய நான்கும் நேராக தர்மத்தை சொல்வன அல்ல. ஆயினும் அவையும் அறிவு தருவதால் வித்யாஸ்தானங்களாக மட்டும் உள்ளன. மேலே சொன்ன பதினாலோ தர்மஸ்தானம், வித்யாஸ்தானம் இரண்டாகவும் இருப்பவை. ஆத்மலோகத்தில் இன்பத்தை அடைவதற்கு ஏற்பட்ட சாதனங்கள் இவை. தர்மஸ்தானம், வித்யாஸ்தானம் என்பதோடு இவற்றையெல்லாம் பொதுவில் சாஸ்திரம் என்கிறோம். சாஸ்திரம் என்பதற்கு அர்த்தம் கட்டளையாக இடப்பட்டிருப்பது என்பது. ராஜாங்க சாசனம் என்கிறபோது சாசனம் என்றால் கட்டளை என்று அர்த்தம். தர்மபுத்திரருக்கு பீஷ்மர் தர்ம கட்டளைகளையெல்லாம் எடுத்துச் சொல்கிற பர்வத்துக்கு மகாபாரதத்தில் அனுசாசன பர்வா என்றே பெயர். ஐயனார் என்பவரை சாஸ்தா என்று சொல்வது அவர் உத்தரவு போட்டு பரமேஸ்வரனின் பூத கணங்களையெல்லாம் அடக்கி வைத்து கொண்டிருப்பதாலேயே. நம்மை ஒரு கட்டுப்பாட்டில் நெறியில் கொண்டு வந்து அடக்கி வைக்கிற கட்டளை புஸ்தகங்களே சாஸ்திரங்கள் எனப்படுபவை.
இந்த பதினாலும் நமக்கு ஆதார நூல்கள் என்றாலும் இவற்றில் வேதம்தான் தலைமையானது. மற்ற மதஸ்தர்கள் பைபிளை, குரானை, ஜெண்டவஸ்தாவை, திரிபிடகத்தை, கிரந்த சாஹேபை தங்கள் மூல நூல் என்கிற மாதிரி நம் மதத்துக்கு எது என்றால் முக்கியமாக அது வேதம்தான். நாலு வேதத்தை மையமாக கொண்டு மற்ற பத்து வித்யைகளையும் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த சதுர்தச வித்யைகளுமே பூர்ணமாக நம் மதத்துக்கு சாஸ்திரங்கள் ஆகின்றன.